கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இருநூற்றி முப்பத்தி நான்காவது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளில் நாம் படிக்கப் போகிற வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு எண் ஏழு சம்பந்தப்பட்ட நபர்கள். எண் ஏழு சம்பந்தப்பட்ட நபர்கள். வேதாகமத்திலே அநேக பேருடைய வாழ்க்கை சரித்திரத்திலே ஏழு என்ற எண் வருகிறது நம்ம பார்க்குறோம். அந்த வகையிலே இந்த நாளிலே நாம் படிக்க போகிறோம். ஓகே, நான் ஒரு பெயரை சொல்லுவேன். அந்த பெயர், அந்த நபர் சம்பந்தப்பட்ட ஏழு என்ற எண்ணை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். முதலாவது கேள்வி சொல்லுவோமா? முதலாவது கேள்வி, சாத்ராக். சாத்ராக் என்ற நபர் அவருடைய வாழ்க்கையில வருகிற ஏழு என்ற எண்ணை கண்டுபிடிக்கணும். ஏழு என்ற எண் சாத்ராக். தானியேல் தீர்க்கதரிசன புத்தகம், அதில் சாத்ராக்கை பற்றி நாம் படிக்கிறோம். அவருடைய வாழ்க்கையில் ஏழு என்ற எண் எப்படி சம்பந்தப்படுகிறது? ஓகே, இந்த கேள்விக்கான விடை என்பது அந்த ராஜா தீயை ஏழு மடங்கு அதிகரிக்க சொன்னதை நம்ம பார்க்குறோம். சரியா? பொற்சிலையே இந்த சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ வணங்கலை, அதனால ஏழு மடங்கு அதிகமாக சூடாக்கும்படி ராஜா கட்டளையிட்டதை நம்ம வேதாகமத்தில் வாசிக்கிறோம். ஓகே, இரண்டாவது கேள்வி, தாவீது. தாவீதுடைய வாழ்க்கையில ஏழு என்ற எண் எப்படி சம்பந்தப்படும்? கொஞ்சம் நல்லா யோசித்து பதில் சொல்லலாம். ஒருவேளை ஒன்றுக்கு மேற்பட்ட பதில்களும் இருக்கலாம். அப்படி இருந்தால் நீங்கள் பதிலளிக்கலாம். சரிங்களா? நான் சொல்வதற்கு அப்பாற்பட்டு ஏதாவது பதில் இருந்தால் நீங்கள் கண்டுபிடிச்சு அனுப்பலாம். தாவீதுடைய வாழ்க்கையில ஏழு என்ற எண் எப்படி சம்பந்தப்படுகிறது? ஓகே, விடை என்பது தாவீது ஒரு நாளில் ஏழு தரம் ஆண்டவரை துதிப்பதாக வேதாகமத்திலே சொல்லப்பட்டுள்ளதை நம்ம பார்க்கலாம். சங்கீத புத்தகத்தில் வாசிக்கிறோம். தாவீது ஏழு தரம் ஒரு நாளிலே ஆண்டவரை துதித்தார். சரிங்களா? அதோடு இன்னொரு பதிலும் இருக்கிறது. தாவீதுக்கு ஏழு சகோதரர்கள் உண்டு. சரிங்களா? விடை என்பது ஏழு தரம் ஆண்டவரை துதித்த அனுபவம். ஓகே, மூன்றாவது கேள்வி செல்வோம். எஸ்தர். எஸ்தர் ராஜாத்தியினுடைய சரித்திரத்தில் ஏழு என்ற எண் எப்படி சம்பந்தப்படுகிறது? எஸ்தர் கண்டுபிடிக்கல பார்க்க. எல்லாமே எளிதான கேள்வி. எஸ்தர் அவங்களுடைய சரித்திரத்தில் ஏழு என்ற எண் எப்படி சம்பந்தப்படுகிறது? மொத்தம் இருபது கேள்விகள். ஆகவே நான் வேகமாக சொல்லுவேன். சரிங்களா? எஸ்தர் கண்டுபிடிச்சிங்களா? எஸ்தர் விடை என்பது அகாஸ்வேரு ராஜா இந்த எஸ்தர் ராஜாத்தியை சுத்திகரிப்பதற்கும் உதவி புரிவதற்கும் ஏழு தாதிமார்களை நியமித்ததாக நம்ம வேதாகமத்தில் வாசிக்கிறோம். சரிங்களா? எஸ்தரோடு கூட ஏழு தாதிமார்களை நியமித்ததாக நாம் படிக்கிறோம். ஓகே, நான்காவது கேள்வி செல்வோம். காயின். காயின் காயினுடைய சரித்திரத்தில் ஏழு என்ற எண் எப்படி சம்பந்தப்படுகிறது?
வேதாகமத்தை திறக்காமலே நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். வேதாகமத்தை திறக்காம முதல்ல சோதிச்சு பாருங்க, அதன் பிறகு வேதாகமத்தை திறந்து நீங்கள் சோதிச்சு பாருங்க. காயின் விடை என்பது காயினை ஆண்டவர் முத்திரை போடுறார், காயினுக்கு முத்திரை போடுறாரு. காயினை கொள்ளுகிறவன் மேல் ஏழு பழி சுமரும் அப்படின்னு சொல்றதை பார்க்குறோம். சரிங்களா? இது காயின் ஆபேலை கொலை செய்த பிறகு நடந்த அந்த காட்சியை தான் நம்ம பார்க்குறோம். காயினை கொலை செய்வன் மேல் ஏழு பழி சுமரும் என்று அங்கே சொல்லப்பட்டுள்ளது. ஓகே, இந்த நாளின் ஐந்தாவது கேள்விக்கு நம்ம செல்வோம். அன்னாள், இது புதிய ஏற்பாட்டு அன்னாள், லூக்கா புஸ்தகத்தில் சொல்லப்படுகிற அன்னாள். இந்த அன்னாளுடைய சரித்திரத்திலே ஏழு என்ற எண் எப்படி சம்பந்தப்படுகிறது? ஒவ்வொரு ஏழும் வித்தியாசமாக இருக்கும். சரிங்களா? ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இந்த ஏழு வித்தியாசமாக சொல்லப்பட்டுள்ளதை பார்க்கலாம். அன்னாள், புதிய ஏற்பாட்டில் அன்னாளுடைய சரித்திரத்தில் ஏழு என்ற எண் எப்படி சம்பந்தப்படுகிறது? ஓகே, விடை என்பது ஏழு வருஷம் இவள் புருஷனோடு வாழ்ந்தாள், விதவை என்று பார்க்கிறோம். இவள் ஏழு வருஷம் புருஷனோடு வாழ்ந்தவள் என்று வேதாகமத்திலே சொல்லப்பட்டுள்ளது. ஓகே, ஆறாவது கேள்விக்கு செல்வோம். யோபு, யோபுடைய வாழ்க்கையில ஏழு என்ற எண் எப்படி சம்பந்தப்படும்? யோபு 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 சரித்திர புத்தகத்தை நம்ம நல்லா படிச்சிருப்போம். ஏழு என்ற எண் எப்படி சம்பந்தப்படும்? ஓகே, விடை என்பது யோபுவுக்கு ஏழு குமாரரும் மூன்று குமாரத்திகளும் இருந்தார்கள் என்று வாசிக்கிறோம். சரிங்களா? ஏழு குமாரர். இப்போ ஏழு என்பது யோபுடைய பிள்ளைகள், ஆண் மக்கள் ஏழு பேர். ஓகே, ஏழாவது கேள்வி செல்வோம். ஏழாவது கேள்வி, சிம்சோன் சிம்சோன் சிம்சோனுடைய வாழ்க்கையில ஏழு என்ற எண் எப்படி சம்பந்தப்படும்? சிம்சோன் சிம்சோனுடைய வாழ்க்கையில சரித்திர புத்தகத்தில் நீங்கள் படிச்சு பாருங்க, நியாயாதிபதி புத்தகத்தில் வருகிறது. சிம்சோனுடைய வாழ்க்கையில ஏழு என்ற எண் எப்படி பொருந்தக்கூடியதாக இருக்கிறது? ஓகே, விடை என்பது சிம்சோனுடைய பலத்தை சோதிப்பதற்காக தெலீலாள் முயற்சி பண்றாங்க. அப்போ சிம்சோன் சொன்ன காரியம், ஏழு பச்சையான அகனி நார் கயிறுனால என்னை கட்டுனீங்கன்னா என்னுடைய பலம் போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னதை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஏழு அகனி நார் கயிர்கள்னால கட்டுனா பலன் போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னதை நம்ம பார்க்குறோம். இது சிம்சோன். அடுத்தது எட்டாவது கேள்வி, நாகமான். ரொம்ப எளிதான ஒரு கேள்வி. நாகமான், நாகமானுடைய வாழ்க்கையில ஏழு என்ற எண் எப்படி சம்பந்தப்படும்?
எல்லாரும் உடனே கண்டுபிடிச்சிட்டிங்க. இந்த கேள்வி எளிதான ஒரு கேள்விதான். எலிசா நாகமானுடைய குஷ்டம் சுகமாக யோர்தானில் ஏழு தரம் மூழ்கி எழுந்திருக்கும்படி சொல்கிறத பார்க்குறோம். நாகமான் ஏழு முறை மூழ்கி எழுந்து சுத்தமானான் என்று வாசிக்கிறோம். ஓகே, இந்த நாளின் ஒன்பதாவது கேள்வி, யோசேப்பு. யோசேப்பு யோசேப்புடைய சரித்திரத்தில் ஏழு என்ற எண் எப்படி சம்பந்தப்படுகிறது? யோசேப்பு எண் ஏழு சம்பந்தப்பட்டவர்கள். யோசேப்பு ஒன்பதாவது கேள்வி. யோசேப்பு, இதுவும் ஒரு எளிதான கேள்விதான். ஓகே, பார்வோன் சொப்பனம் கண்டதை நம்ம பார்க்குறோம். அந்த சொப்பனத்தின் விளக்கத்தில் ஏழு வருஷம் செழிப்பு, ஏழு வருஷம் பஞ்சம், அப்படிதானே? அதை வந்து யோசேப்புக்கு ஆண்டவர் வந்து விளக்கி காண்பித்ததை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஒன்பதாவது கேள்வி, அந்த கனவுல வந்த ஏழு வருஷ பஞ்சம் செழிப்பு அப்படிங்கிற காரியம். ஓகே, அடுத்தது பத்தாவது கேள்வி, யோசுவா. யோசுவா யோசுவா யோசுவாவுடைய சரித்திரத்தில் ஏழு என்ற எண் எப்படி சம்பந்தப்படும்? யோசுவா, இதுவும் எளிதான கேள்வி. யோசுவா. ஓகே, விடை என்பது அந்த எரிகோவை சுற்றி வரும்போது நடந்த சம்பவம். ஏழு நாள் சுற்றி வர வேண்டும், ஆறு நாட்கள் ஒரு முறை, ஏழாவது நாளில் ஏழு முறை அந்த எரிகோ மதிலை சுற்றி வர வேண்டும். சரிங்களா? இப்போ ஏழு என்பது அந்த எரிகோ மதிலை சுற்றி வரக்கூடிய அந்த ஏழு தரம் என்று என்பதை நம்ம பார்க்குறோம். ஓகே, பதினொன்றாவது கேள்வி, நோவா. நோவாவுடைய வாழ்க்கையில சரித்திரத்தில் ஏழு என்ற எண் எப்படி பொருந்தும்? நோவா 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 ரெண்டு பதில நம்ம கண்டுபிடிக்கலாம் நோவாவுடைய சரித்திரத்தில். ஓகே, விடை என்பது நோவா பேழைக்குள் பிரவேசித்த பிறகு ஏழு நாட்களுக்கு பிறகுதான் மழை பெய்ய ஆரம்பித்ததாக நம்ம பார்க்குறோம். சரிங்களா? நோவா பேழைக்குள்ள பிரவேசித்த ஏழு நாளுக்கு பிறகுதான் மழை பெய்ததாக பார்க்குறோம். அதே போல் அந்த ஜலம் வற்றி விட்டதா என்று சொல்லி சோதிப்பதற்காக அவர் வந்து காகத்தை அனுப்புகிறாரு, அது திரும்பி வருது. அதன் பிறகு ஏழு நாளுக்கு பிறகு புறாவை அனுப்பினதாக நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஏழு நாளுக்கு பிறகு புறாவை அனுப்பினதாக பார்க்குறோம். ஓகே, அடுத்தது பன்னிரெண்டாவது கேள்வி, மோசே. மோசேயுடைய சரித்திரத்தில் ஏழு என்ற எண் எப்படி பொருந்தும்? மோசேயுடைய சரித்திரம் டைரக்டாக மோசேயை நீங்கள் மட்டும் பார்க்கக்கூடாது, அவர் மூலமாக நடைபெற்ற காரியங்கள், அந்த சூழ்நிலைகள் எல்லாம் அப்படியே நீங்கள் கருத்தில் கொள்ளணும். சரிங்களா? மோசே கண்டுபிடிச்சிட்டிங்களா? மோசேயுடைய வாழ்க்கை சரித்திரத்தில் ஏழு என்ற எண் எப்படி பொருந்தும்? ஓகே, அங்கே ஆண்டவர் நதியை அடித்தார் என்று சொல்லி பார்க்குறோம். சரிங்களா? அந்த நதியை அடித்து ஏழு நாள் ஆயிற்று அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் அங்கே வருகிறத பார்க்குறோம். ஆண்டவர் நதியை அடித்து ஏழு நாள் ஆயிற்று என்று அங்கே வாசிக்கிறோம். ஓகே, பதிமூன்றாவது கேள்வி, யோவாஸ். பதிமூன்றாவது கேள்வி, யோவாசுடைய வாழ்க்கை சரித்திரத்தில் ஏழு என்ற எண் எப்படி பொருந்தும்? யோவாஸ். இதுவும் நமக்கு தெரிந்த கேள்விதான். அநேக முறை இந்த கேள்விக்கு நம்ம பதிலை கண்டுபிடிச்சிருக்கிறோம். யோவாஸ் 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 ஏழாவது வயதில் ராஜாவானார். சரிங்களா? யோவாஸ் ஏழாவது வயதில் ராஜாவானதாக நம்ம பார்க்குறோம். ஓகே, பதினான்காவது கேள்வி, பேதுரு. பேதுருடைய வாழ்க்கையில, அவருடைய வாழ்க்கை சரித்திரத்துல ஏழு என்ற எண் எப்படி பொருந்தும்? பேதுரு பேதுரு கண்டுபிடிங்க பார்க்கலாம். பேதுருவோடு ஏழு என்ற எண் எப்படி சம்பந்தப்படுகிறது? கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஓகே, இயேசு கிறிஸ்துவோட வந்து பேதுரு கேள்வி கேட்கிறாரு. ஒரு சகோதரன் எனக்கு விரோதமாக குற்றம் செய்தா எத்தனை முறை மன்னிக்கணும்? ஏழு தரமோ அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கிறாரு. சரிங்களா? ஏழு தரம் மன்னிக்கணுமோ அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை இயேசு கிறிஸ்துவினிடத்தில் பேதுரு கேட்டதை நம்ம பார்க்குறோம். ஓகே, அடுத்தது பதினைந்தாவது கேள்வி, இயேசு இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையில ஏழு என்ற எண் எப்படி பொருந்தும்? இயேசு கிறிஸ்து ஏழு என்ற எண் எப்படி பொருந்தும்? இயேசு கிறிஸ்து. ஓகே, நிறைய காரியங்கள் இருக்கலாம். நான் ஒரு சின்ன சம்பவத்தை சொல்லிடுறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஏழு அப்பம் சில மீன்களில் அற்புதத்தில் போஷித்த அனுபவத்தை பார்க்குறோம். ஏழு அப்பம் சில மீன்கள் என்ற அற்புதத்தில் அநேக பேருக்கு அதை ஆசீர்வதித்து புசிக்க கொடுத்த அனுபவத்தை நம் வேதாகமத்தில் வாசிக்கிறோம். ஓகே, பதினாறாவது கேள்வி, நேபுகாத் நேச்சார். நேபுகாத் நேச்சார் நேபுகாத் நேச்சார் ஏழு மடங்கு சூடாக்குன அனுபவத்தை சாத்ராக்குடைய வாழ்க்கையில நம்ம படிச்சிட்டோம். அதனால் அதை பதிலளிக்க முடியாது. நேபுகாத் நேச்சார் நேபுகாத் நேச்சாருடைய வாழ்க்கையில ஏழு எப்படி பொருந்தும்? ஓகே, உரைக்கப்பட்ட தீர்க்கதரிசனத்தின்படி ஏழு வருஷம் அவர் வந்து மிருகங்களோடு சஞ்சரிக்கணும் அப்படின்னு தீர்க்கதரிசனம் உரைக்கப்பட்டதை நம்ம பார்க்குறோம். ஏழு வருஷம், அது ஏழு காலங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கும். ஏழு வருஷங்கள் மிருகங்களோடு சஞ்சரிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அந்த தரிசனம் விளக்கப்பட்டதாக நம்ம பார்க்குறோம். ஓகே, பதினேழாவது கேள்வி, அகாஸ்வேரு. அகாஸ்வேரு என்ற பெயர் அவருடைய வாழ்க்கை சரித்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள ஏழு என்ற எண் வருகிற காரியம். அகாஸ்வேரு, அகாஸ்வேரு ஓகே, அகாஸ்வேரு ஏழு நாள் விருந்து பண்ணினான் என்று வாசிக்கிறோம். ஏழு நாள் அகாஸ்வேரு விருந்து பண்ணினதாக நம் வேதாகமத்திலே வாசிக்கிறோம். அடுத்ததாக பதினெட்டு, எலிசா. எலிசா சம்பவத்தில் ஏற்கனவே நம்ம ஒரு காரியத்தை படித்தோம். அதில் வந்து நாகமானுடைய குஷ்டரோகம் நீங்கின அனுபவம், அது ஏழு தரம் முங்கி எழுந்த காரியம். ஆகவே அதை சொல்லக்கூடாது. வேற ஒரு சம்பவம், எலிசாவுடைய வாழ்க்கையிலே வேற ஒரு சம்பவம், ஒரு அற்புதம். விடை என்ன? ஓகே, எலிசா சுகமாக்கிய சிறுவன் ஏழு தரம் தும்மி உயிரோடு எழுந்ததை பார்க்குறோம். சரிதா? மரித்த சிறுவன் ஏழு தரம் தும்மி உயிரோடு எழுந்ததாக நாம் வேதாகமத்திலே வாசிக்கிறோம். ஓகே, அடுத்தது பத்தொன்பதாவது கேள்வி. பத்தொன்பதாவது கேள்வி, யாக்கோபு. யாக்கோபுடைய சரித்திரத்தில் ஏழுன்னு வருதா ஏதாவது? யாக்கோபுடைய சரித்திரம் ஏழு கண்டுபிடிங்க பார்க்கலாம். யாக்கோபுடைய சரித்திரத்தில் ஏழு. நானே விடையை சொல்லிடுறேன். யாக்கோபு ஏசாவை சந்திக்க செல்லும் பொழுது, சரிங்களா, மிகப்பெரிய ஒரு டிஸ்டன்ஸ், ஒரு இடைவெளி ஏற்பட்டது. அதன் பிறகு ஒரு நாளில் ஏசாவை சந்திக்க போகும் பொழுது ஏழு முறை குனிந்து வணங்கினான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். நம்ம ஆதியாகம புஸ்தகத்தில் வாசிக்கலாம். யாக்கோபு ஏசாவை ஏழு முறை குனிந்து வாழ்த்தல் சொன்னதாக நம்ம பார்க்குறோம். ஓகே, கடைசி மற்றும் இருபதாவது கேள்வி, ஆபிரகாம். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம், அதில் ஏழு என்ற எண் சம்பந்தப்பட வேண்டும். ஆபிரகாம், இது ரொம்ப எளிதான கேள்வி. ஆபிரகாம். ஓகே, விடை என்பது அபிமெலேக்கிடம் ஒரு உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கை செய்யும் பொழுது ஒரு துறவு சம்பந்தமாக உடன்படிக்கை செய்கிறாங்க. அப்போ ஏழு பெண்ணாட்டு குட்டிகளை தனியாக நிறுத்தி அந்த துறவு சம்பந்தமான ஒரு உடன்படிக்கையை செய்ததை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? நிறைய ஆட்டுக்குட்டிகளை அபிமெலேக்கு ஆபிரகாம் கொடுக்குறாரு. ஆனால் ஏழு பெண்ணாட்டு குட்டிகளை தனியாக நிறுத்தி அந்த துறவுக்கான உடன்படிக்கையில் ஒரு தீர்வை செய்கிறதை நம்ம பார்க்குறோம். இதுதான் இருபதாவது கேள்வி. இந்த நாளில் எண் ஏழு சம்பந்தப்பட்டவர்கள் என்ற தலைப்பின் கீழாக நம் வேதத்திலிருந்து வேத வினாவிடை நிகழ்ச்சி நாம் படித்தோம். எல்லாரும் உற்சாகமாய் பங்கு பெற்றீர்கள். நீங்கள் எத்தனை கேள்விக்கு ஆன்சர் சொன்னீங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் உங்களுக்கே நீங்கள் மதிப்பெண் போட்டுக்கொள்ளுங்கள். அடுத்த வேத வினாவிடை போட்டி இது சம்பந்தமாக வரும்பொழுது நீங்கள் சரியான பதிலை கொடுக்க வேண்டும். சரிங்களா? உங்கள் யாவருக்கும் நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.